உத்தரப்பிரதேசத்தில் வியாபாரிகள் ஒருவருக்கொருவர் நடுரோட்டில் சட்டையை கிழித்துக் கொண்டு உருண்டு புரண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடைக்கு வெளியே பொருட்களை வைப்பது தொடர்பான வாக்குவாதம் அடிதடியில் முடிந்ததன் பின்னணி என்ன?
உத்தரப்பிரதேச மாநிலம் ஔரையா மாவட்டத்தில் உள்ள சதர் கோட்வாலி பகுதியில் ஏராளமான கடைகள் உள்ளன. இதில் சாலையை ஒட்டியுள்ள கடைகளில் சில வியாபாரிகள் நடைபாதையில் பொருட்களை வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இரு கடைகளுக்கு வெளியே பொருட்கள் வைப்பது தொடர்பாக இரு வியாபாரிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் இருவரும் தாக்கிக் கொண்டனர். அவர்களுக்கு ஆதரவாக சக ஊழியர்களும் பரஸ்பரம் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் இருவர் சாலையில் உருண்டு புரண்டு சண்டையிட்டனர். மேலும் சிலர் சட்டையை கிழித்துக் கொண்டு ஆக்ரோஷமாக தாக்கிக் கொண்டனர். சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு என வடிவேலு பாணியில் ஒருவருக்கொருவர் மல்லு கட்டியதால் அப்பகுதியே கலேபரமானது. இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். நடு ரோட்டில் கட்டி புரண்டு சண்டையிட்ட விவகாரத்தில் ஒரு சிறுவன் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.